ஐயோ ஐயோ, என்னடா அது பண்ணு இப்படி இதெல்லாம் பார்த்தா மூடு வருமா முதல்ல?
இவ்வளவு வர்ணிச்சுதான் இவ்வளவு நேரம் பாடிக்கிட்டு இருந்தேனா?
ஆசா பொண்ணு அடி வாடியம்மா.
இவ்வளவு அழகான பாட்டு எப்படி பாடினே ஆண்டி? அந்த பிள்ளை வந்து நீ வரு. என்னது ஏன் உனக்கு உதவியே இல்லையா?
அண்ணே அதுக்கும் குலுங்காது.
வா. ஆஹா, குலுங்க குலுங்க ஆடடியா அப்பப்பா மருமகனே. வர்றே
நெல்லு சோறு பொங்கட்டுமா, சோள சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
போறே அப்படியே போறே. ஏ தா ஏ தா ஏ.
சோள சோறு வேணாமா,
என்னடி?
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கறி குழம்பு வேணா மாமி, மீன் குழம்பு வேணா மாமி, கறி குழம்பு வேணா மாமி, மீன் குழம்பு வேணா மாமி,
அப்புறம்
பூண்டு குழம்பு போதும் மாமி. ஏ மாமி பூண்டு. ஏய் இந்தாடி லூசு முண்டை, எதை போத்திக்கிட்டு நிக்கிற? கையறி
நல்ல வேலை நான் கூட
சும்மா வாய மூடி லூசு முண்டை பாட்டை பாடுறி.
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
போடுறா. பட்டு வேட்டையும் வேணா மாமி, பட்டு துண்டு வேணா மாமி, பட்டு வேட்டையும் வேணா மாமி, பட்டு துண்டு வேணா மாமி,
அது வேணாமா?
உங்கோட்டு முந்தான போது மாமி. ஏ மாமி அடியே லூசு முண்டை, இங்க பாண்டி, அங்கே எவனும் கம்பெனி கொடுக்குற? இங்க நான் பாடிக்கிட்டு இருக்கேன்ல, அங்க என்ன ஊரை பார்த்துக்கிட்டு திரியிற?
நாதாரி முண்டை
ஏடி பாட்டை மறந்துட்டியா?
இல்ல இப்பதான் தெரியுது
என்னடி?
என்னன்னு தெரியுது?
உன் மண்டையில ஏன் மசுறு இல்லை என்று.
அது போயிட்டு போது விடு.
நீ எதுக்கோ ஏமாந்து கிடந்திருக்கிற, அதுதான் மண்டையில இருக்க மசுறு பூரா உருந்து வச்சு.
வாழ்க்கையில ஏமாந்தது இல்லை, அது முதல்ல தெரிஞ்சுக்கடி.
இல்ல
மண்டையில மசுதே இதை பாத்தியா?
அப்புறம் அதுட்ட போய் வேற எதை பாக்குறது?
ஏண்டி உனக்கு உனக்கு என்னடி மொட்டு வாழை மாதிரி இருக்குது?
ஆண்டி பூஜா பூஜா மாதிரி
நான் பார்த்தேன் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு மொட்டை எடுத்துட்டு வந்தேன்.
எந்த மொத்து மாதிரி உங்களுக்கு?
முத்துமாரியம்மன், தாயங்குளம் முத்துமாரியம்மனுக்கு.
ஓ, மொட்டை எடுத்ததுல பாதியை
ம்
இப்படி இருக்குது.
காண.
மொட்டை எடுத்துல பாதியை கொண்டு போயிட்டாங்க மசுரை.
அப்படி சொல்லு.
அதில் மருமக்க மரம் வந்திருக்குன்னு சொல்லி ஆசை ஆசையா ஆட்டுக்கறி எடுத்து இதா ஒரு வகுட்டு ஒதுக்கி,
ஆ சரி,
என்ன கறி?
எதடி?
கறியா ஒரு வகுட்டு ஒதுக்கி,
ஆ
ஆ.
எலும்பா ஒரு வட்டு ஒதுக்கி எலும்புண்டையில நல்லா சாப்பிடுவீங்கன்னு வச்சிருக்கிறேன்.
எந்த எலும்படி? நல்ல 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 எலும்பா.
நீ எலும்பு
ஆ நல்லா சூம்புவீங்க.
யார?
சூப்பு
எலும்ப எலும்ப எலும்ப
ஓ,
மண்டியை போட்டு சூப்பை விட்டு
எலும்ப.
மண்டி போட்டு.
மண்டியை போட்டு சூப்பு
இல்லை, என் மச்சான் ஒருத்தர் இருக்காரு.
சாப்பிட்டு.
என் மச்சான் வரட்டும்.
ஆ
என் மச்சான், நாங்கள் காட்டுக்கு போகிறோம்.
சரி.
உங்களை விட மச்சான் நல்லா இருப்பாரா?
ம் மச்சானை பார்த்தா அப்படி இருக்கும்.
ஆ? ஆ. என்னது மீசையா?
ம் மீஷா
ஆ
மச்சான பார்த்தா மீச.
இந்த நன்றி மீஷ
என்னது ஏண்டி மீச என்ன இப்படியா இருக்கும்?
இப்படித்தான்
நீ எதையோ பார்த்துட்டு பயந்து போய் திரியிற. இரு.
மச்சான்.
காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத,
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கமுதக்குடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கமுதக்குடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கமுதக்குடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கமுதக்குடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. கண்ணங்கோயில் கட்டி வச்சான் முனிய வணங்கி நின்னா.
கட்டணி கட்டி வச்சா எல்லாம் மயங்கி நின்னா.
கண்ணங்கோயில் கட்டி வச்சான் முனிய வணங்கி நின்றான். பதினெட்டு படியா அவன் கருப்பந்தான துணையா. பதினெட்டு படியா அந்த கருப்பன் தான துணையா. காட்டு வழி போ
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத. காட்டுப்பூலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
நாயத்துக்கு கட்டுப்பட்டான் ராமநாட்ட சொல்லி வச்சான்.
கட்டி வச்சா ராமநாதே புகழ்ச்சி வச்சா.
நாயத்துக்கு கட்டிப்பட்டான் ராமநாட்ட சொல்லி வச்சான். தமிழ்நாடு பேரு அது இருக்க கூடிய பாரு. ஆமா, தமிழ்நாடு பேரு அது பொதுங்கனியா பேரு. காட்டு வழி போற
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
கமுத கொடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கமுத கொடி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. என்ன வாடினாலும் கைதட்டல, ஏன் பருப்பு வேகலையா?
பனி ரொம்ப பெய்யுதுல்ல.
நல்லா இருந்த ஊர்ல ஏப்பா அடிச்சுக்கிட்டியே?
இனி வெந்தா என்ன வேகாட்டி என்ன?
ஆ, நான் போனதுக்கு அப்புறம் யாரும் பாஞ்சிங்களா? நல்லா கூட்டம் இருந்துச்சு. ராமேஸ்வரத்தில் தீத்தாடுற அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. இப்போ பாரு, பூராமே தூண்டி ஓடுறது கம்மாயில் உட்காந்த மாதிரி அங்கன நாலு பேர், இங்கன நாலு பேர் உட்காந்துருக்க ஆளுகள்லாம் நெருக்கி வெளியூராத்தே இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியூர் ஆளுகள்லாம் கை தூக்குங்க. இப்போ கோச்சுக்கிறாம தூக்குங்க.
சென்னை போயிட்டு வந்துடுறேன்.
நானே கிளைமேட் சரியில்லை, போயிட்டு நாளைக்கு வாங்கப்பா எந்திரிங்க.
ஒழிப்பாங்க நீ.
ஏன்னா உங்களை ரொம்ப நேரம் சிரிக்க வைக்கலாம். காலம் வந்து இதுக்கு தான் வந்து நான் பப்புன் டான்ஸை வந்து வளர்த்துக்கிறது. ஒரு சில பெரிய ஆள்லாம் சொல்றி அதை விடு இதை விடுன்னு. இப்போ கூட்டம் உட்காந்துருக்கா. நான் அடுத்து வந்து வள்ளி திருமண நாடகம் நடத்தணும்னா ஊருக்குள்ளே பூரா நான் சொல்லிடுவேன். ஒரு பத்து இருபது ஆள் இந்த நூறு நாள் வேலை பார்க்குற ஆளுகளை பூரா வச்சு நல்ல சீமக்கரில் வெட்டி ஒரு நாலு மட்டத்துக்கு போட்டுருங்க சுற்றி. இல்லைன்னா சேச்சிபியை வச்சு ரோட்டை இங்கிட்டு இங்கிட்டு ஒரு நாற்பது அடிக்கு குழியை தோண்டிரு, ஒரு உள்ள போகாது.
ரெண்டு தான் பண்ணணும்.
கதைக்கு வர்றேன்.
நான் போயிட்டு வர்றேன்.
எக்கோ குறை.
நாங்கள் கிளம்புறோம்ப்பா.
ஆ, நீங்கள் போய் ஒன்று.
கதைக்காரன் நான் போயிட்டு வர்றோம்.
ஹலோ ஹலோ ஹலோ, எக்கோ குறைக்குன்னு சொன்னேன்.
அதே மாதிரி இந்த மைக்கு
செவி பழுதா? எக்கோ குறைக்க சொன்னேன். எந்த சுவிட்சு தெரியலன்னா இன்ஜின் ஆஃப் பண்ணிடு. சுவிட்சு தெரியலையா? ஒரு ரூபாயை சுண்டி விட்டா சிவப்பு விழுந்துச்சுன்னா சிவப்பு அமுக்கு. Hello hello super hello hello. எங்க அப்பா போடா முண்டை. உன்னை யார் சொன்னா? எங்க அப்பாவை சொன்னேன். எங்க அப்பா வந்து உலகத்திலேயே உயர்ந்தவர். ஏழு குடிசைக்கு சொந்தக்காரர் எங்க அப்பா. அப்பயே நான் சொன்னேன், கிறிசு கட்டவைய உலகத்தில் குடிசையை கட்டாதப்பா, தீயை வச்சிருவாங்கன்னு. அவர் கேட்காம தீபாவளிக்கு ஒரு இளவட்ட பயலோட சேர்ந்து எங்கள் அப்பா தண்ணி அடிச்சிருக்காரு. நோத்தான்னு சொல்லியிருக்காரு. மூணு குடிசையை சுத்தமாக எரிச்சு விட்டு போயிட்டேன். இப்போ எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கம்மா மடையில் படுத்து கிடக்காங்க. எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன். நாட்டுக்கு அவர் ராஜன், அவருடைய ஒரே சன் நம்பிராஜன். வள்ளி திருமண இடத்துல இப்படி சொன்னாத்தான் ஊர் நம்புது. பழைய காலத்துல மாதிரி என் தந்தை பெயர் நம்பி ஆகும் அப்படின்னா இவன் காரை முத உடங்கிறான்னு ஊருக்கார ஊரம் கிளம்பி. எங்க அம்மா அடங்கம்மா பாத்தியா? அதான் ஏத்த இறக்க நகைச்சுவையில் இருக்கணும். மதுரை முத்து சிசியன் சும்மா இல்லை. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
அம்மா அம்மா அந்த அரபிக் கடலோரம் அம்மா அம்மா அம்மா. யார தருத்துன்னு சிரிக்கிறேன்? லக்காங்கோழி மாதிரிய கடுப்பேத்துறார் மயிலாடு, வெவ்வேறு ரொம்ப படுத்துறார். மொத்தம் ஏழு ஆம்பளை குழந்தை. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி, ஏழு குழந்தை. எங்க அம்மாவை எங்க அப்பா நம்பிராசன் உறங்க விடலை, சுரண்டி இருக்கேன். பற்றி வேலை பார்த்த கட்டடம் மாதிரி. எங்க ஆத்தா ஆத்தா எப்படி ஆத்தா அந்த ஆளோட ஏழு குழந்தை. அதோட எங்க ஆத்தா குடும்ப கட்டு பண்ண பண்ணலாம்னு போயிருக்கு. எங்க அப்பா விடலை, காலை பிடிச்சி கெஞ்சிருக்கேன், இன்னும் ஒரு ஈத்து என்று. ஹலோ, உங்க குடும்பம் உங்களுக்கு சிரிப்பா தெரியுதா? எங்க அம்மா மார்கழி பதிமூணோ பதினாலோ தெரியல முருகா, சரியா தெரியல. இப்போ நான் வாண்டு சின்ன பையன். எங்க ஆத்தா வெளியில படுத்து கிடந்துச்சு கயத்து கட்டல, குளிர் தாங்க முடியல. மூணு மணியை போல எங்க ஆத்தா உள்ள கூரை வீட்டில் படுத்து கிடக்கும் போது எங்க அப்பா வயிறு கட்டில் எத்தி உழப்பிட்டு உள்ள போய் எங்க ஆத்தாவை கெஞ்சிருக்கேன். அங்கே மோகினி ஏழும் கடாயா என்ற ஒரு புருவைக்கு ரெடி பண்ணணும்னு எங்கள் அப்பா எங்கள் ஆத்தா மிஞ்சியை பிடிச்சி இழு இழுத்துருக்காரு. அப்போ எங்கள் ஆத்தா சொன்னிச்சான், மூளையில் உலக்க கிடக்கு, எடுத்துக்கிட்டு கிழக்க சுற்றி உன் வெதரில் அடிச்சு போய் ஓடிடுறான். ஆனால் எங்கள் அப்பா பயந்து உசுருக்கு பயந்து உலக்கையை தூக்கிட்டு ஓடி இருக்காரு. பக்கத்து வீட்டில் அங்கே நான் வானம் தோண்டி இருக்காங்க, கவனிக்கல. குழியில் உலக்க அடித்தவனே சட்டாருன்னு அடித்து எது எங்கள் அம்மா நினச்சிச்சோ அதை தத்ரூபமாக சுவாக சுவாக சோழி முடிஞ்சுச்சு. அதில் லேசாக ஒரு உருண்டை அந்து விழுந்திருக்கு. எதிர்த்தாப்புல உள்ளவன் வதக்கி தின்னுட்டேன். இது ஒரு நகைச்சுவைன்னு சிரிக்கிறேன் பாரு, கனி எடுத்துக்கிட்டு எரிஞ்சு வருவோம்டா. அப்ப என் தங்கச்சி வள்ளி காட்டுல இருந்து கண்டெடுத்தோம். எங்க அப்பாட்ட சொன்னேன், அப்பா நீச்ச தண்ணி மோந்து கொடுக்க கூட ஒரு மருமகள் இல்லையப்பா, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்னு சொன்னேன். எங்க அப்பா சொன்னார், நானும் சந்தை சந்தைக்கே போனேன், தை பொங்கலை விட்டு ரேட்டு அதிகமாக இருக்கு, யாரோ டெல்லியா நயன்தாரான்னு ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன்னு எங்கள் அப்பா சொன்னார். ஆனால் என் தேவதை என் மனைவியாக வரக்கூடிய அந்த நயன்தாராவுக்கு எந்த பருவும் எந்த சிறங்கு இருக்கக்கூடாது. அழகு மலையானே, அவன் வரும்போது அவன் அழகுனால எல்லாரும் பொண்டாட்டிக்கு கோயில் கட்டுவேன்னு சொல்லுவாங்க. நான் உனக்கு கக்கூசையே கட்டி வைக்கிறேன், மண்டி ஓட்டு சடச்சடன்னு மழையா பெய்வ சிறுநீர். என் நயன்தாராவை நான் கூப்பிடுறேன். தார்.
ஐயா பஸ்ஸை எடுக்காதீங்க, நயன்தாரா வரட்டும். நயன்தாரா ஏன் என்னாச்சு? வந்துட்டியாடா நயன்தாரா, வந்துட்டியா? இந்த சினிமா நடிகள்லாம் தோத்து போயிடும் அழகுன்னு எங்கள் அப்பா சொன்னார். பட் ஒன் திங், இன்னைக்கு நான் ப்ரெஷர் மாத்திரை கூட போடலை இந்த தேவதையை பார்க்கறதுக்காக. எனக்கு நரம்பு தளர்ச்சி வேற.
அண்ணிய பாருங்கண்ணே, பீரான்ல கை வைக்கிறான்
ஏன் முண்டை சிறைக்காம வந்திருக்க? மூஞ்சில இவ்வளோ முடி திரும்பி நிற்கிறாள நயன்தாரா, திரும்புடா.
பின்னால.
செரு பிஞ்சு எதில் கொண்டு போய் கையை வைக்கிற? இதெல்லாம் வச்சு கொண்டு போய் காலையில் நான் உளுந்த விடம் திங்கவோ எதுல கொண்டு போய் வைக்கிற அவரு?
காசியில்
இது நயன்தாரா எந்த காட்டு முண்டடா அவ?
வீடியோவை நயன்தாரா பார்த்துச்சு
சாணி வரைக்கிட்டு தலை கரையான் கடிச்சு வைப்போம்.
தூக்கு போட்டு தொங்கிருமா.
எங்க அப்பா சொன்னது நீங்க தானா? இங்கிட்டு வாங்க.
இந்த வீடியோவை அண்ணே அண்ணே இந்த வீடியோவை நயன்தாரா பார்க்கணும்.
ஹலோ நயன்தாரா, இங்க வாங்களேன்.
போய் பார்க்காம
ரொம்ப நடிக்காத, காலைல சம்பளம் தர மாட்டேன். அப்புறம் அம்மா இந்த பொட்டி அரிசி கொண்டு வந்துட்டேன்ல.
ஏன் மச்சான் கும்பிட்டு?
ஆத்தா, நான் நூறு வருஷம் வாழணும் ஆத்தா. உனக்கு வேணா யூடியூப் எடுக்கிற கண்ணியை செட் பண்ணி காராச்சி
நம்ம எப்பயும் சந்தோஷமா இருப்போம் மச்சான்.
எத்து பல்லு முட்டை.
ஏலே ஏலோ ஏலே ஆகட்டும்.
இன்னொரு இன்னொருத்தி இருக்கா கண்ணே, பிரித்தி.
வாமா, ரெண்டாவது நயன்தாரா
ஆடி கண்ணே. அண்ணே, இதுக்கு அதுவே பரவாயில்ல.
ஏய், கொன்னு விடுவேன். எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
என்ன இது கொஞ்சம் வெள்ளை, இது ஒரு தொல்லை.
எலும்பு தான் இருக்குது.
கண்ணே கண்ணே என்ன மசத்தை வச்சு தொலைச்ச அழுத்துதே.
மச்சான்,
வைக்கிற வைக்கிற ஏதாவது உருட்டைய வை, அதுக்காக சீனி கல்லு கருங்கல்.
மாமா யாரு மாமாவ?
மாதிரி வச்சா பரவாயில்ல.
அடா அடா, நான் உன்னைய விரும்புறதுக்கு முன்னாடி
காட்டாம்படி கருப்பா.
இதை நான் கரும்பிட்டேன். இதுதான் உங்க.